மக்கபேயர் முதல் நூல், அதிகாரம் இரண்டு. அக்காலத்தில் யோவாபின் குடும்பத்தைச் சேர்ந்த குருவான சிமியோனின் பேரனும் யோவானின் மகனுமான மத்தத்தியா எருசலேமை விட்டு புறப்பட்டு மோதையினில் குடியேறினார். அவருக்கு ஐந்து மைந்தர்கள் இருந்தார்கள். அவர்கள் காத்தி என்ற யோவானும், தாசி என்ற சீமோனும், மக்கபே என்ற யூதாவும், அவரான் என்ற எலையாசரும், அப்பு என்ற யோனத்தானும் ஆவார்கள். யூதேயாவிலும் எருசலேமிலும் மக்கள் இறைவனை பழிப்பதை கண்ட மத்தத்தியா, ஐயோ எனக்கு கேடு! என் மக்களின் இழிவையும் திருநகரின் அழிவையும் பார்க்கவோ நான் பிறந்தேன்? பகைவரின் பிடியில் நகர் சிக்கியிருக்க, திரு உறைவிடம் அயல் நாட்டவர் கையில் அகப்பட்டிருக்க நான் இங்கு குடியிருக்கலாமோ? அதன் கோவில் மாண்பு இழந்த மனிதனைப் போல ஆனது. அதன் மாட்சிக்குரிய கலன்கள் கொள்ளை பொருள்களாய் கொண்டு செல்லப்பட்டன. அதன் குழந்தைகள் தெருக்களில் கொலையுண்டார்கள். அதன் இளைஞர்கள் பகைவரின் வாளுக்கு இரையானார்கள். அதன் அரசை உரிமையாக்கிக் கொள்ளாத இனத்தார் யார்? அதன் கொள்ளை பொருள்களை கைப்பற்றாதார் யார்? அதன் அணிகலன்கள் எல்லாம் பறிபோயின. உரிமை நிலையிலிருந்து அது அடிமை நிலைக்கு தள்ளப்பட்டது. நம் தூய இடமும் நம் அழகும் மாட்சியும் பாழடைந்தன. அவற்றை வேற்றினத்தார் தீட்டுப்படுத்தினர். இனியும் நாம் ஏன் வாழ வேண்டும் என்று புலம்பினார். மத்தத்தியாவும் அவருடைய மைந்தர்களும் தங்கள் ஆடைகளை கிழித்து சாக்கு உடை உடுத்தி கொண்டு மிகவும் புலம்பினார்கள். இதற்கிடையில் கடவுளை புறக்கணிக்குமாறு யூதர்களை கட்டாயப்படுத்துவதற்காக மன்னன் ஏற்படுத்திய அலுவலர்கள் மக்களை பலி செலுத்த வைக்கும்படி மோதையின் நகருக்கு சென்றார்கள். இஸ்ராயேல் மக்களுள் பலர் அவர்களிடம் போய்ச் சேர்ந்தனர். மத்தத்தியாவும் அவருடைய மைந்தர்களும் தனியே கூடி வந்தார்கள். மன்னனின் அலுவலர்கள் மத்தத்தியாவை நோக்கி, நீர் இந்த நகரத்தில் மதிப்பிற்குரிய பெருந்தலைவர். உம் மைந்தர்கள் சகோதரர்களுடைய ஆதரவு உமக்கு உண்டு. ஆதலால் இப்பொழுது நீர் முன்வாரும். பிற இனத்தார், யூதேயா நாட்டு மக்கள், எருசலேமில் எஞ்சியிருப்போர் ஆகிய அனைவரும் செய்த வண்ணம் நீரும் மன்னரின் கட்டளையை நிறைவேற்றும். அப்படியானால் நீரும் உம் மைந்தர்களும் மன்னரின் நண்பர்கள் ஆவீர்கள். பொன், வெள்ளி மற்றும் பல்வேறு பரிசுகளால் சிறப்பிக்கப் பெறுவீர்கள் என்று கூறினார்கள்.
அதற்கு மறுமொழியாக மத்தத்தியா உரத்த குரலில், மன்னரின் ஆளுகைக்கு உட்பட்ட எல்லா மக்களினத்தாரும் அவருக்கு கீழ்ப்படிந்து தங்கள் மூதாதையரின் வழிபாட்டு முறைகளை கைவிட்டு அவருடைய கட்டளைகளை நிறைவேற்ற இசைந்தாலும் நானும் என் மைந்தர்களும் சகோதரர்களும் எங்கள் மூதாதையரின் உடன்படிக்கையின்படியே நடப்போம். திருச்சட்டத்தையும் அதன் விதிமுறைகளையும் நாங்கள் கைவிட்டு விடுவதை கடவுள் தடுத்தருள்வாராக. மன்னரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய மாட்டோம். எங்கள் வழிபாட்டு முறைகளினின்று சிறிதும் பிறழ மாட்டோம் என்று கூறினார். மத்தத்தியா இச்சொற்களை கூறி முடித்ததும் மன்னரின் கட்டளைப்படி மோதையின் நகரத்து பீடத்தின் மேல் பலியிட யூதன் ஒருவன் எல்லாருக்கும் முன்பாக வந்தான். மத்தத்தியா அதை பார்த்ததும் திருச்சட்டத்தின்பால் கொண்ட பேரார்வத்தால் உள்ளம் கொதித்தெழுந்தார். முறையாக சினத்தை வெளிக்காட்டி அவன் மீது பாய்ந்து பலிபீடத்தின் மீதே அவனை கொன்றார். அதே நேரத்தில் பலியிடும்படி மக்களை வற்புறுத்திய மன்னனின் அலுவலனை கொன்று பலிபீடத்தையும் இடித்து தள்ளினார். இவ்வாறு சாலூவின் மகன் சிம்ரிக்கு பினகாசு செய்தது போல் திருச்சட்டத்தின்பால் தாம் கொண்டிருந்த பேரார்வத்தை மத்தத்தியா வெளிப்படுத்தினார். பின்னர் மத்தத்தியா நகரெங்கும் சென்று திருச்சட்டத்தின்பால் பேரார்வமும் உடன்படிக்கை மீது பற்றுறுதியும் கொண்ட எல்லாரும் என் பின்னால் வரட்டும் என்று உரத்த குரலில் கத்தினார். அவரும் அவருடைய மைந்தர்களும் நகரிலிருந்த தங்கள் உடைமைகளையெல்லாம் விட்டுவிட்டு மலைகளுக்கு தப்பியோடினார்கள். அப்போது நீதி நேர்மையை தேடிய பலர் பாலை நிலத்தில் தங்கி வாழச் சென்றனர். அவர்களும் அவர்களுடைய மைந்தர்களும் மனைவியரும் கால்நடைகளோடு அங்கு தங்கினார்கள். ஏனெனில் கடும் துயரங்கள் அவர்களை வருத்தின. மன்னனின் கட்டளையை அவமதித்தோர் பாலை நிலத்து மறைவிடங்களுக்கு போய்விட்டனர் என்று தாவீதின் நகராகிய எருசலேமில் இருந்த அரச அலுவலர்களுக்கும் படைவீரர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டது. உடனே படைவீரர்கள் பலர் அவர்களை துரத்திச் சென்று அவர்கள் தங்கியிருந்த இடத்தை அடைந்து அதற்கு எதிராக பாசறை அமைத்து ஓய்வு நாளில் அவர்கள் மீது போர் தொடுக்க ஏற்பாடு செய்தனர். அவர்கள் இஸ்ராயேலரை நோக்கி, போதும் இந்த போராட்டம், வெளியே வாருங்கள், மன்னரின் கட்டளைப்படி செயல்படுங்கள், நீங்கள் பிழைப்பீர்கள் என்றார்கள்.
அதற்கு அவர்கள், ஓய்வு நாள் தீட்டுப்படாதவாறு நாங்கள் வெளியே வரவும் மாட்டோம், மன்னரின் சொற்படி நடக்கவும் மாட்டோம் என்று பதிலளித்தார்கள். உடனே பகைவர்கள் அவர்களோடு போர் புரிய விரைந்தார்கள். ஆனால் இஸ்ராயேலர் அவர்களை எதிர்க்கவும் இல்லை, அவர்கள் மேல் கற்களை எறியவும் இல்லை, தாங்கள் ஒளிந்திருந்த இடங்களை அடைத்துக் கொள்ளவும் இல்லை. மாறாக, எங்கள் மாசின்மையில் நாங்கள் எல்லாரும் மடிவோம், நீங்கள் எங்களை அநியாயமாக கொலை செய்கிறீர்கள் என்பதற்கு வானமும் வையகமும் சான்றாக இருக்கும் என்றார்கள். ஆகவே பகைவர்கள் ஓய்வு நாளில் அவர்களை தாக்க அவர்களுள் ஆயிரம் பேர் இறந்தனர். அவர்களுடைய மனைவி மக்களும் கால்நடைகளும் மாண்டார்கள். இதை அறிந்த மத்தத்தியாவும் அவருடைய நண்பர்களும் அவர்களுக்காக பெரிதும் அழுது புலம்பினார்கள். அப்பொழுது அவர்கள் ஒருவர் ஒருவரை நோக்கி, நம் சகோதரர்கள் செய்தது போல நாம் அனைவரும் செய்து நம் உயிரையும் விதிமுறைகளையும் காப்பாற்றும் பொருட்டு வேற்றினத்தாரோடு போரிட மறுத்தால் பகைவர்கள் விரைவில் நம்மையும் மண்ணுலகினின்று அழித்தொழித்து விடுவார்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். அன்று அவர்கள், ஓய்வு நாளில் யார் நம்மை தாக்கினாலும் அவர்களை எதிர்த்து நாமும் போர் புரிவோம். நம் சகோதரர்கள் தாங்கள் ஒளிந்திருந்த இடங்களில் மடிந்தது போல நாமும் மடிய மாட்டோம் என்னும் முடிவுக்கு வந்தார்கள். இஸ்ராயேலருள் வலிமையும் துணிவும் கொண்ட கசிதேயர் குழுவினர் அவர்களோடு சேர்ந்து கொண்டனர். இவர்கள் எல்லாரும் திருச்சட்டத்தை காப்பாற்ற மனமுவந்து முன் வந்தனர். கடுந்துயருக்கு தப்பியோடியவர்கள் அனைவரும் அவர்களோடு சேர்ந்து கொண்டதால் அவர்கள் கூடுதல் வலிமை பெற்றார்கள். அவர்கள் எல்லாரும் படையாக திரண்டு பொல்லாதவர்களை சினங்கொண்டு தாக்கினார்கள். நெறிகெட்டவர்களை சீற்றங்கொண்டு தாக்கினார்கள். தாக்கப்பட்டோருள் உயிர் தப்பியவர்கள் பாதுகாப்புக்காக பிற இனத்தாரிடம் ஓடிவிட்டார்கள். மத்தத்தியாவும் அவருடைய நண்பர்களும் எங்கும் சென்று சிலை வழிபாட்டுக்கான பீடங்களை இடித்து தள்ளினார்கள். இஸ்ராயேலின் எல்லைக்குள் விருத்த சேதனமின்றி வாழ்ந்து வந்த சிறுவர்களுக்கு வலுக்கட்டாயமாக விருத்த சேதனம் செய்தார்கள். செருக்குற்ற மக்களை விரட்டி அடித்தார்கள். அவர்களின் முயற்சி அன்றாடம் வெற்றி கண்டது. வேற்றினத்தாரிடமிருந்தும் மன்னர்களிடமிருந்தும் அவர்கள் திருச்சட்டத்தை விடுவித்தார்கள். பொல்லாதவனான அந்தியோக்கு வெற்றி கொள்ள விடவில்லை.
இறக்கும் காலம் நெருங்கிய போது மத்தத்தியா தம் மைந்தர்களை நோக்கி, இப்போது இருமாப்பும் ஏளனமும் மேலோங்கிவிட்டன. பேரழிவுக்கும் கடுஞ்சீற்றத்துக்கும் உரிய காலம் இது. ஆதலால் என் மக்களே, இப்போது திருச்சட்டத்தின்பால் பற்றார்வம் கொண்டிருங்கள். நம் மூதாதையரின் உடன்படிக்கைக்காக உங்கள் உயிரை கொடுங்கள். நம் மூதாதையர் தங்கள் காலத்தில் செய்த செயல்களை நினைவு கூறுங்கள். இதனால் பெரும் மாட்சியும் நிலைத்த பெயரும் பெறுவீர்கள். ஆபிரகாம் சோதிக்கப்பட்ட வேளையிலும் பற்றுறுதி உள்ளவராய் காணப்படவில்லையா? அதனால் இறைவனுக்கு ஏற்புடையவர் என்று மதிக்கப்படவில்லையா? யோசேப்பு தமக்கு இடர்பாடு நேரிட்ட காலத்தில் கட்டளையை கடைபிடித்தார். எகிப்தின் ஆளுநர் ஆனார். நம் மூதாதையான பினகாசு பற்றார்வம் மிக்கவராயிருந்ததால் என்றுமுள்ள குருத்துவத்தின் உடன்படிக்கையை பெற்றுக்கொண்டார். யோசுவா கட்டளையை நிறைவேற்றியதால் இஸ்ராயேலின் நீதி தலைவரானார். காலேபு சபை முன் சான்று பகர்ந்ததால் நாட்டை உரிமை சொத்தாக அடைந்தார். முடிவில்லாத அரசின் அரியணையை தாவீதும் தம் இரக்கத்தால் உரிமையாக்கிக் கொண்டார். எலியா திருச்சட்டத்தின்பால் பற்றார்வம் கொண்டிருந்ததால் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ள பெற்றார். அனனியா, அசரியா, மிசாவேல் ஆகியோர் தங்கள் பற்றுறுதியால் தீயினின்று காப்பாற்ற பெற்றார்கள். தானியேல் தமது மாசின்மையால் சிங்கத்தின் பிடியினின்று விடுவிக்கப் பெற்றார். இவ்வாறே கடவுளை நம்பினோர் ஆற்றலில் சிறந்தோங்குவர் என்பதை ஒவ்வொரு தலைமுறையிலிருந்தும் கற்றுக்கொள்ளுங்கள். தீவினை புரியும் மனிதனின் சொல்லுக்கு அஞ்சாதீர்கள். ஏனெனில் அவனது பெருமை கழிவு பொருளாக மாறும், புழுவுக்கு இரையாகும். அவன் இன்று உயர்த்தப்படுவான், நாளை அடையாளமின்றி போய்விடுவான். ஏனெனில் தான் உண்டான புழுதிக்கே திரும்பி விடுவான். அவனுடைய திட்டங்கள் ஒழிந்து போகும். என் மக்களே, நீங்கள் திருச்சட்டத்தை கடைபிடிப்பதில் மன உறுதியும் வலிமையும் கொண்டிருங்கள். ஏனெனில் அதனால் மாட்சி அடைவீர்கள். உங்கள் சகோதரனாகிய சிமியோன் அறிவு கூர்மை படைத்தவன் என்பதை நான் அறிவேன். அவனுக்கு எப்பொழுதும் செவி சாயுங்கள். அவன் உங்களுக்கு தந்தையாக இருப்பான். இளமை முதல் வலிமையும் துணிவும் கொண்டவனாகிய யூதா மக்கபே உங்களுக்கு படைத்தலைவனாயிருந்து பகைவர்களை எதிர்த்து போர் புரிவான். திருச்சட்டத்தின்படி நடக்கிறவர்கள் எல்லாரையும் உங்களோடு ஒன்று சேர்த்து உங்கள் மக்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளுக்காக பகைவர்களை பழிவாங்குங்கள்.
வேற்றினத்தார் உங்களுக்கு செய்ததை அவர்களுக்கு திருப்பிச் செய்யுங்கள், திருச்சட்டத்தின் கட்டளைகளை கடைபிடியுங்கள் என்று அறிவுரை கூறினார். இவ்வாறு சொல்லி மத்தத்தியா அவர்களுக்கு ஆசி வழங்கிய பின் தம் மூதாதையரோடு துயில் கொண்டார். அவர் நூற்று நாற்பத்தாறாம் ஆண்டு இறந்தார். மோதையின் நகரில் இருந்த தம் மூதாதையரின் கல்லறையில் அடக்கம் செய்ய பெற்றார். இஸ்ராயேலர் அனைவரும் அவருக்காக பெரிதும் துயரம் கொண்டாடினர். சீராக்கின் ஞானம். அதிகாரம் நான்கு. குழந்தாய், ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே, கையேந்தி நிற்போரை காத்திருக்க வைக்காதே, பசித்திருப்போரை வாட்டி வதைக்காதே, வறுமையில் உழல்வோரை எரிச்சலூட்டாதே, உள்ளமுடைந்தோர்க்கு துயரங்களை கூட்டாதே, வறுமையில் உழல்வோருக்கு காலம் தாழ்த்தாமல் உதவி செய், துன்புறுவோரின் வேண்டுதலை தள்ளிவிடாதே, ஏழையரிடமிருந்து உன் முகத்தை திருப்பிக் கொள்ளாதே, உன்னிடம் உதவி வேண்டுவோரிடமிருந்து உன் கண்களை திருப்பிக் கொள்ளாதே, உன்னை சபித்திட யாருக்கும் வாய்ப்பு அளிக்காதே. ஏழைகள் கசப்புணர்வினால் உன்னை சபித்தால் அவர்களை படைத்தவர் அவர்களுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்ப்பார். மக்களின் அன்புக்கு உரியவனாயிரு. பெரியோர்களுக்கு தலை வணங்கு, ஏழைகளுக்கு செவிசாய், அவர்களுக்கு அமைதியாக கனிவோடு பதில் சொல். ஒடுக்குவோரின் கையினின்று ஒடுக்கப்பட்டோரை விடுவி. நீதியான தீர்ப்பு வழங்குவதில் உறுதியாயிரு. கைவிடப்பட்டோர்க்கு தந்தையாயிரு. அவர்களின் அன்னையர்க்கு துணைவன் போலிரு. அப்போது நீ உன்னத இறைவனின் பிள்ளை போல் இருப்பாய். தாயை விட அவர் உன்மீது அன்பு கூர்வார். ஞானம் தன் மக்களை மேன்மைப்படுத்தும், தன்னை தேடுவோர்க்கு துணை நிற்கும். ஞானத்திற்கு அன்பர் வாழ்விற்கும் அன்பர். அதனை வைகறையிலேயே தேடுவோர் மகிழ்ச்சியால் நிரம்புவர். அதனை பற்றிக் கொள்வோர் மாட்சியை உரிமையாக்கிக் கொள்வர். அது செல்லும் இடமெல்லாம் ஆண்டவர் ஆசி வழங்குவார். அதற்கு பணி செய்வோர் தூய இறைவனுக்கே ஊழியம் புரிகின்றனர். ஞானத்துக்கு அன்பர் ஆண்டவருக்கும் அன்பர். ஞானத்துக்கு பணிவோர் மக்களினங்களுக்கு தீர்ப்பு வழங்குவர். அதற்கு செவிசாய்ப்போர் பாதுகாப்பாய் வாழ்வர்.
ஞானத்தை நம்புவோர் அதனை உரிமையாக்கிக் கொள்வர். அவர்களுடைய வழிமரபினரும் அதனை உடமையாக்கிக் கொள்வர். முதலில் அவர்களை அது கோணல் வழியில் அழைத்துச் செல்லும். அவர்களுக்கு அச்ச நடுக்கத்தை வருவிக்கும். தனக்கு அவர்கள் மீது நம்பிக்கை ஏற்படும் வரை அவர்களை அது கண்டிக்கும், வதைக்கும். தன் நெறிமுறைகளால் அவர்களை சோதிக்கும். அது மீண்டும் அவர்களிடமே வந்து அவர்களை மகிழ்விக்கும். அவர்களுக்கு தன் ரகசியங்களை வெளிப்படுத்தும். அதை விட்டு அவர்கள் விலகிச் சென்றால் அவர்களை அது கைவிட்டுவிடும். அழிவுக்கு அவர்களை இட்டுச் செல்லும். தக்க நேரம் பார், தீமையை குறித்து விழிப்பாயிரு. உன்னை பற்றியே நாணமடையாதே. ஒரு வகை நாணம் பாவத்திற்கு இட்டுச் செல்லும். மற்றொரு வகை நாணம் மாட்சியையும் அருளையும் தரும். பாகுபாடு காட்டி உனக்கே கேடு வருவித்துக் கொள்ளாதே. பணிவின் பெயரால் வீழ்ச்சி அடையாதே. பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருந்து விடாதே. ஞானம் பேச்சில் புலப்படும். நற்பயிற்சி வாய்மொழியால் வெளிப்படும். உண்மைக்கு மாறாக பேசாதே. உன் அறியாமைக்காக நாணம் கொள். உன் பாவங்களை அறிக்கையிட வெட்கப்படாதே. ஆற்றின் நீரோட்டத்தை தடை செய்ய முயலாதே. மூடருக்கு அடிபணியாதே. வலியோருக்கு பாகுபாடு காட்டாதே. இறக்கும் வரை உண்மைக்காக போராடு. கடவுளாகிய ஆண்டவர் உனக்காக போரிடுவார். பேச்சில் துடுக்காயிராதே. செயலில் சோம்பலாகவும் ஈடுபாடின்றியும் இராதே. வீட்டில் சிங்கம் போல் இராதே. பணியாளர் முன் கோழையாயிராதே. பெறுவதற்காக மட்டும் கைகளை விரித்து வைத்திராதே. கொடுக்கும் நேரத்திலோ உன் கைகளை மூடிக்கொள்ளாதே. சீராக்கின் ஞானம். அதிகாரம் ஐந்து. உன் செல்வங்களில் நம்பிக்கை வைக்காதே. எனக்கு அவை போதும் எனச் சொல்லாதே. உன் நாட்டங்களுக்கும் வலிமைக்கும் அடிமையாகாதே. உன் உள்ளத்து விருப்பங்களை பின்பற்றாதே. எனக்கு எதிராய் செயல்படக்கூடியவர் யார் எனச் சொல்லாதே. ஆண்டவர் உன்னை தண்டியாமல் விடமாட்டார். நான் பாவம் செய்தேன், இருப்பினும் எனக்கு என்ன நேர்ந்துவிட்டது எனக் கூறாதே. ஆண்டவர் பொறுமையுள்ளவர். பாவத்துக்கு மேல் பாவம் செய்யும் அளவுக்கு பாவ மன்னிப்பு பற்றி அச்சமில்லாமல் இராதே. ஆண்டவரின் பரிவு எல்லையற்றது. எண்ணற்ற என் பாவங்களை அவர் மன்னித்து விடுவார் என உரைக்காதே.
அவரிடம் இரக்கமும் சினமும் உள்ளன. அவரது சீற்றம் பாவிகளை தாக்கும். ஆண்டவரிடம் திரும்பிச் செல்ல காலம் தாழ்த்தாதே. நாள்களை தள்ளி போடாதே. ஆண்டவரின் சினம் திடீரென்று பொங்கி எழும். அவர் தண்டிக்கும் காலத்தில் நீ அழிந்து போவாய். முறைகேடான செல்வங்களில் நம்பிக்கை வைக்காதே. பேரிடரின் நாளில் அவற்றால் உனக்கு பயன் இராது. எல்லா வகை காற்றிலும் தூற்றிக் கொள்ளாதே. எல்லா வழிகளிலும் போகாதே. இரட்டை நாக்கு கொண்ட பாவிகள் இவ்வாறே செய்வார்கள். உன் மனச்சான்றை உறுதியோடு பின்பற்று. முன்பின் முரண்படாமல் பேசு. விரைந்து செவிசாய். பொறுத்திருந்து விடை கூறு. உனக்கு தெரிந்தால் மறுமொழி கூறு, இல்லையேல் வாயை மூடிக்கொள். பெருமையும் சிறுமையும் பேச்சினால் வரும். நாக்கே ஒருவருக்கு வீழ்ச்சியை தரும். புறங்கூறுபவன் என பெயர் வாங்காதே. உன் நாவால் மற்றவர்களுக்கு கண்ணி வைக்காதே. திருடர்களுக்கு உரியது இகழ்ச்சி, இரட்டை நாக்கினருக்கு உரியது கடும் கண்டனம். பெரிதோ சிறிதோ எதிலும் குற்றம் செய்யாதே. நண்பனாவதற்கு மாறாக பகைவனாகாதே. கெட்ட பெயர் இழுக்கையும் பழிச்சொல்லையும் வருவிக்கும். இரட்டை நாக்கு கொண்ட பாவிகளுக்கு இவை நேரும். சீராக்கின் ஞானம். அதிகாரம் ஆறு. தீய நாட்டங்களின் பிடியில் சிக்கிக் கொள்ளாதே. இல்லையேல் காளையிடம் சிக்கியவன் போல கீறி குதறப்படுவாய். உன் இலைகள் விழுங்கப்படும், கனிகள் அழிக்கப்படும், பட்டமரம் போல நீ விடப்படுவாய். தீய நாட்டங்களுக்கு ஒருவர் இடம் கொடுத்தால் அவையே அவரை அழித்துவிடும். அவர் பகைவரின் நகைப்புக்கும் ஆளாவார். என் சொல் நண்பர் தொகையை பெருக்கும். பண்பான பேச்சு உன் மதிப்பை உயர்த்தும். அனைவரோடும் நட்புடன் பழகு. ஆனால் ஆயிரத்தில் ஒருவரே உனக்கு ஆலோசகராயிருக்கட்டும். ஆய்ந்து நட்பு கொள். நண்பரையும் விரைவில் நம்பிவிடாதே. தன்னலம் தேடும் நண்பர்களும் உண்டு. அவர்கள் உன் நெருக்கடியான வேளையில் உன்னோடு இருக்க மாட்டார்கள். பகைவர்களாய் மாறும் நண்பர்களும் உண்டு. அவர்கள் உங்கள் பிணக்கை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி உனக்கு இழிவை கொண்டு வருவார்கள். உன்னுடன் விருந்துண்ணும் நண்பர்களும் உண்டு. அவர்கள் உன் நெருக்கடியான வேளையில் உன்னோடு இருக்க மாட்டார்கள்.
நீ நல்ல நிலையில் இருக்கும்போது அவர்கள் உன் உயிருக்கு உயிரான நண்பர்களாயிருப்பார்கள். உன் பணியாளர்களை ஆட்டி படைப்பார்கள். நீ தாழ்ந்துவிட்டால் உனக்கு எதிராய் அவர்கள் மாறுவார்கள். உன் முகத்தில் விழிக்க மாட்டார்கள். உன் பகைவர்களிடமிருந்து விலகி நில். உன் நண்பர்களிடம் எச்சரிக்கையாயிரு. நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் பாதுகாப்பான புகலிடம் போன்றவர்கள். இத்தகைய நண்பர்களை கண்டவர்கள் புதையலை கண்டவரை போன்றவர்கள். நம்பிக்கைக்குரிய நண்பர்களுக்கு ஈடான செல்வம் எதுவும் இல்லை. அவர்களது தகைமைக்கு அளவுகோல் இல்லை. நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் நலம் அளிக்கும் மருந்து போன்றவர்கள். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே இத்தகைய நண்பர்களை கண்டடைவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே முறையான நட்பு பேணுவோர். அவர்களை அடுத்தவர்களும் அவர்களைப் போலவே இருப்பார்கள். குழந்தாய், இளமை முதல் நற்பயிற்சியை தேர்ந்து கொள். முதுமையிலும் ஞானம் பெறுவாய். உழுது விதைத்து பின் நல்ல விளைச்சலுக்காக காத்திருக்கும் உழவர் போன்று ஞானத்தை அணுகு. ஞானத்துக்காக உழைப்போர் சிறிதளவே களைப்படைவர். விரைவிலேயே அதன் கனிகளை உண்பர். நற்பயிற்சி இல்லாதவர்களிடம் ஞானம் மிக கடுமையாக நடந்து கொள்ளும். அறிவிலிகள் அதனோடு நிலைத்திருக்க முடியாது. அது அவர்களை சோதிக்கும் பாறாங்கல்லாயிருக்கும். அவர்கள் அதை தள்ளிவிட காலம் தாழ்த்த மாட்டார்கள். ஞானம் பெயர் பொருத்தமுடையது. பலருக்கு அது புலப்படுவதில்லை. குழந்தாய், உற்றுக்கேள். என் தீர்ப்புகளை ஏற்றுக்கொள். என் அறிவுரைகளை புறக்கணியாதே. ஞானத்தின் விலங்குகளில் உன் கால்களை பிணைத்துக்கொள். அதன் சங்கிலியில் உன் கழுத்தை புகுத்திக்கொள். குனிந்து அதனை தோளில் தூக்கி சுமந்து செல். அதன் தளைகளை கண்டு எரிந்து விழாதே. உன் முழு உள்ளத்தோடும் அதனை அணுகு. உன் முழு வலிமையோடும் அதன் வழியில் நடந்து செல். அதனை நீ நாடி தேடு, அது உனக்கு புலப்படும். அதனை சிக்கெனப் பிடி, நழுவ விடாதே. முடிவில் அது அளிக்கும் ஓய்வை பெறுவாய். அதுவே உனக்கு மகிழ்ச்சியாய் மாறும். அதன் விலங்குகள் உனக்கு வலிமையான பாதுகாப்பு ஆகும். அதன் தளைகள் மாட்சிமிகு ஆடையாக மாறும். அதன் மீது பொன் அணிகலன் உள்ளது. அதன் தளைகள் நீல மணிவடமாகும். ஞானத்தை மாட்சிமிகு ஆடையாக அணிந்து கொள். மகிழ்ச்சி தரும் மணிமுடியாக சூடிக்கொள்.
குழந்தாய், நீ விரும்பினால் நற்பயிற்சி பெற முடியும். உன் கருத்தை செலுத்தினால் திறமையுடன் திகழ முடியும். கேட்டறிய ஆர்வம் கொண்டால் அறிவு பெறுவாய். பிறருக்கு செவி சாய்த்தால் ஞானியாவாய். மூப்பர்களின் தோழமையை நாடு. ஞானிகள் யார் என கண்டு அவர்களை சார்ந்து நில். கடவுளை பற்றிய எல்லா உரைகளுக்கும் செவிசாய்ப்பதில் ஆர்வம் காட்டு. அறிவு கூர்மை கொண்ட பழமொழிகளை கேட்காமல் விட்டுவிடாதே. அறிவு கூர்மை படைத்தோரை நீ கண்டுவிட்டால் விரைந்து அவர்களிடம் செல். உன் காலடி பட்டு அவர்களின் வீட்டு வாயிற்படிகள் தேயட்டும். ஆண்டவரின் நெறிமுறைகளை எண்ணிப்பார். அவருடைய கட்டளைகளை எப்போதும் உள்ளத்தில் இருத்து. அவரே உன் உள்ளத்திற்கு தெளிவூட்டுவார். நீ விரும்பும் ஞானத்தை உனக்கு அருள்வார்.
நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்திரண்டு. திரண்ட செல்வத்தை விட நற்பெயரை தெரிந்து கொள்வது மேல். வெள்ளியையும் பொன்னையும் விட புகழை பெறுவதே மேல். செல்வருக்கும் வறியவருக்கும் பொதுவான ஒன்று உண்டு. ஏனெனில் அனைவரையும் உண்டாக்கியவர் ஆண்டவரே. எதிரில் வரும் இடரை கண்டதும் விவேகமுள்ளவர் மறைந்து கொள்வார். அறிவற்றோர் அதன் எதிரே சென்று கேட்டுக்கு ஆளாவர். தாழ்மையுள்ளவர்களுக்கும் ஆண்டவரிடம் அச்சமுடையவர்களுக்கும் கிடைக்கும் பயன் செல்வமும் மேன்மையும் நீடித்த ஆயுளுமாகும். நேர்மையற்றவர் வழியில் முள்ளும் கண்ணியும் இருக்கும். விழிப்புடன் இருப்பவர் அவற்றின் அருகில் செல்ல மாட்டார். நல்வழியில் நடக்க பிள்ளையை பழக்கு, முதுமையிலும் அவர் அந்த பழக்கத்தை விட்டுவிட மாட்டார். செல்வர் ஏழையை அடக்கி ஆளுவார். கடன்பட்டவர் கடன் கொடுத்தவருக்கு அடிமை. அநீதியை விதைப்பவன் கேட்டை அறுப்பான். அவனது சீற்றம் அவனையே எரித்துவிடும். கருணை நிறைந்தவர் தம் உணவை ஏழைகளோடு பகிர்ந்து உண்பார். அவரே ஆசி பெற்றவர். ஏளனம் செய்வோனை வெளியே துரத்து சண்டை நின்றுவிடும். சச்சரவும் பழிச்சொல்லும் ஒழியும். ஆண்டவர் தூய உள்ளத்தினரை விரும்புகிறார். இன்சொல் கூறுவோர் அரசனது நட்பை பெறலாம். அறிவுடையோரை காப்பதில் ஆண்டவர் கண்ணாயிருக்கிறார். கயவனின் வழக்கை தள்ளுபடி செய்கிறார்.
வெளியே சிங்கம் நிற்கிறது, வீதியில் கால் வைத்தால் கொல்லப்படுவேன் என்கிறான் சோம்பேறி. பரத்தையின் வாய் ஓர் ஆழமான படுகுழி. ஆண்டவரின் சினத்திற்காளானவர் அதில் போய் விழுவார். பிள்ளையின் இதயத்தில் மடமை ஒட்டி கொண்டிருக்கும். கண்டித்து திருத்தும் பிரம்பால் அதை அகற்றிவிடலாம். செல்வராகும் பொருட்டு ஏழைகளை ஒடுக்குகிறவனும் செல்வருக்கு பொருள் கொடுக்கிறவரும் ஏழையாவார்கள். ஞானிகள் போதித்ததை நான் உனக்கு கூறுகிறேன், செவி கொடுத்து கேள். நான் புகட்டும் அறிவை மனத்தில் ஏற்றுக்கொள். அவற்றை நீ உள்ளத்தில் பதிய வைத்துக் கொண்டு தேவைப்படும் போது எடுத்துரைக்க கூடுமானால் உனக்கு மகிழ்ச்சி உண்டாகும். நீ ஆண்டவரை நம்ப வேண்டும் என்று அவற்றை நான் உனக்கு என்று தெரியப்படுத்துகிறேன். அறிவும் நல்லுரையும் தரக்கூடிய முப்பது முதுமொழிகளை நான் உனக்கென்றே எழுதி வைத்திருக்கிறேன் அல்லவா? அவற்றை கொண்டு மெய்மையை உன்னால் விளக்கக்கூடும். ஒருவர் ஏழையாயிருக்கிறார் என்று அவரை வஞ்சிக்காதே. ஒருவர் ஆதரவின்றி இருக்கிறார் என்று அவரை நீதிமன்றத்தில் சிறுமைப்படுத்தாதே. ஏனெனில் ஆண்டவர் அவர்களுக்காக வாதாடுவார். அவர்களது உயிரை வாங்க பார்க்கிறவர்களின் உயிரை அவர் பறித்துக் கொள்வார். கடுஞ்சினம் கொள்பவனோடு நட்பு கொள்ளாதே. எரிச்சல் கொள்பவனோடு தோழமை கொள்ளாதே. அப்படிச் செய்தால் அவர்களின் போக்கை நீயும் கற்றுக்கொள்வாய். உன் உயிர் கண்ணியில் சிக்கிக்கொள்ளும். பிறருக்காக ஒருபோதும் பிணையாய் நில்லாதே. பிறர் கடனுக்காக ஒரு நாளும் பிணையாய் நிற்காதே. அந்த கடனை திருப்பிக் கொடுக்க உனக்கு ஒரு வழியும் இல்லாதிருந்தால் நீ படுத்திருக்கையில் உன் படுக்கையும் பறி போய்விடும் அன்றோ? வழி வழி சொத்துக்கு உன் மூதாதையர் குறித்து வைத்த எல்லையை நீ மாற்றி அமைக்காதே. தம் அலுவலில் திறமை காட்டுகின்ற ஒருவரை பார். அவர் பாமர மனிதரிடையே இரார். அரசு அவையில் இருப்பார்.